என்னது டவுன் பேமெண்ட் அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு இந்த வாகனத்தை எடுத்துன்னு போலாமா? மலிவான விலையில இந்த ஹயஸும் விற்பனைக்கு இருக்கு. பத்து லட்சம் டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு இந்த பொலிரோ நீங்க எடுத்துன்னு போகலாம்.
மஹேந்திரா பொலிரோ நிற்கிது, டூ not seven நிற்கிது, செனோன் நிற்கிது, kdh நிற்கிது.
ம் ம்
இன்ஜின் வந்து ஒன் ஒன் த்ரீ. இது வந்து பிக் பொலிரோ.
நிற்க இடம் இல்லாம அப்படியே ஃபுல்லா வாகனங்கள்லாம் நிற்கி.
லீசிங்கும் நான் செய்து தரலாம். இது டபுள் நம்பர். மணல் சைட்டில் ஓடுறது மேனுவல் பவர் ஸ்டேரிங்.
மேனுவல் நல்ல ஒரு வடிவான பொலிரோ நிற்குது.
இது ஒன்றுலையும் பிள்ளைன்னு சொல்கிறதுக்கு எங்கட ஜாட்டில் ஒன்றும் இல்லை. எங்கிட்ட நிற்கிற வாகனம் வந்து கூட்ஸோடையும் கூட்ஸ் பதிவோடையும் நிற்கிது.
ஆட்டோண்ட விலைக்கு தான் வருது.
எங்கள்கிட்ட நிற்கிற வாகனம் எல்லாம் ஒரிஜினல் வளத்தோடையே நிற்கிது.
Welcome to two K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா செகண்ட் ஹேண்ட் வாகனம் விற்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்தின் பேரை பார்த்தீங்கன்னா Jaffna Vehicles Spot. இது எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்தில் கே கே ரோட்டில் கொக்குவில்ல கொக்குவில் பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்துலாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கேடிஹெச்சுகள் மற்ற பொலிரோக்கள் எல்லாம் நிறைய நிற்கிது. அதுவும் ஹயர்ஸ்ன்னு நிற்கிது. அதெல்லாம் என்ன ப்ரைஸில் இருக்குன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் எங்களோட டூ கே சிலோன் சேனலுக்கு முதல் திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் நீருசன்.
அண்ணாண்ட பேர்? ஆ, இப்போ உங்களோட Jaffna Vehicles ஸ்பாட்டில் என்னென்ன வாகனங்கள் நிற்கிது?
மஹேந்திரா பொலிரோ நிற்கிது, டூ not seven நிற்கிது, செனோன் நிற்கிது, kdh நிற்கிது, dolphin நிற்கிது, எங்களோட ஃபேமிலி போகிற மாதிரி ஒரு ஒமினியோன் நிற்கிது.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ இவ்வளோ நிற்கிது. ஆ ஓகே, இப்போ ஓண்டா ஓண்டா பார்ப்பேன் வேணும்.
ம் ஓகே.
இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து ஐம்பத்தெட்டு டேஷ் தொண்ணூறு வந்த ஆண்டு வந்து தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு.
ஆ தொண்ணூற்றி ரெண்டு. ஆ தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மேனுஃபேக்சர், தொண்ணூற்றி ஆறு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்.
ஓ தொண்ணூற்றி ஆறு. ஓகே.
லாங் மாடல் என்ன?
இது வந்து லாங் மாடல்.
ஆ இன்ஜின் என்ன மாதிரி?
இன்ஜின் வந்து one one three auto gear auto.
One one three auto gear. Ah okay okay. மற்ற உள்ளுக்கு ஒரு சீட் வளங்களையும் பார்ப்போம்.
இது இந்த வாகனத்தை வந்து சீட் வந்து எக்ஸ்ட்ராவாக எல்லாம் ஃபிட் பண்ணி எல்லாம் வச்சு
ஆ இது எக்ஸ்ட்ராவாக சீட் இருக்கு. ஆ எக்ஸ்ட்ராவாக சீட்டுகளை செய்திருக்காங்க. இதில் எத்தனை பேர் மேக்ஸிமம் இருக்கலாம்?
மாடல் பண்ணி எல்லாம் போட்டுருக்கு.
ம் ம்
மேக்ஸிமம் பன்னெண்டு பேர்.
பன்னெண்டு பேருக்கிட்டே இருக்கலாம். ஆ ஓகே ஓகே ஓகே. லாங் மாடலாம் பன்னெண்டு பேர் மேக்ஸிமம் இருக்கலாமாம். சீட்டெல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்களாம். பாருங்க, உள்பலங்கள் எல்லாம் ஓகே. என்ன மற்ற டயர் என்ன மாதிரி என்ன டயர் கண்டிஷன்?
டயர் எல்லாம் நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது பாருங்க.
ஆ ஆ டயர் எல்லாம் நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது.
நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் கிடையாது.
ஆ தொண்ணூறு வீதம் இருக்குது. அப்போ மாற்ற தேவையில்லை இப்போ எடுக்கிறார்கள்.
மாற்ற தேவை.
ஆ ஓகே. இன்ஜின் கண்டிஷன் எல்லாம்?
இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் நல்ல வளத்துல இருக்குது. ஒரு பிள்ளைன்னு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. நல்ல கண்டிஷனில் இருக்குதாம். இது ப்ரைஸ் என்ன மாதிரியான?
ப்ரைஸ் வந்து எண்பது, லீசிங் எண்பது லட்சம்.
எண்பது எண்பது லட்சம். ம்
லீசிங்கும் நான் செய்து தரலாம்.
செய்து ஆ
உங்களுக்கு விருப்பம் வேண்டாம். நீங்கள் ரெடி காசில் எடுக்கிறண்டாலும் ஓகே.
ஆ
டவுன் பேமெண்ட் வந்து லீஸ் போட்டு எடுக்கணும்னா டவுன் பேமெண்ட் வந்து நாற்பது லட்ச ரூபா
ஆ நாற்பது லட்சம் நாற்பது லட்சம் டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு இந்த ஹயஸை நீங்கள் உங்களை எடுத்தோன்னு போகலாமா? அதிலே மிச்சம் லீசிங் வசதிகள் நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
நாங்களே அரேஞ்ச் பண்ணி தருவோம். சில டைம் நீங்கள் உங்களுக்கும் ஆட்கள் இருந்தால் நீங்களே செய்து எடுத்துக்கொள்ளும்.
ஆ இப்போ எங்களுக்கு எந்த லீசிங்காரர் வேணுமோ அதை அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
ஓ ஓகே. ஓ
ஆ ஓகே ஓகே. இப்போ இதை முழுமையாக பார்த்துருப்போம் என்ன. ஆ மாதிரி ரூஃப் டாப்பும் இருக்குது என்ன இதுக்கு?
இது
ஆ அதுவும் இருக்கு. ஆ ஓகே ஓகே. இப்போ இது வேணுமெண்டா ஸ்க்ரீனில் வாங்க, நான் நம்பர் போட்டு விட்றேன், கால் பண்ணி விசிட் பண்ணி கேட்டுட்டு வாங்க. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து ஒமினி ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி போகிற மாதிரி வருவான்.
ஆ ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கணக்கானது என்ன?
ஓ ஓ
மேக்ஸிமம் ஒரு எட்டு பேர் இருக்கலாம் போல என்ன?
இருக்கலாம்.
எட்டுலேருந்து ஏழு பேர் இருக்கலாம் என்ன? மேக்ஸிமம் இருக்கலாமா? மற்ற இது ஒரு இந்த கொம்பனிக்காரருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்ன?
கொம்பனி ஓ சில சில சின்ன சாமான ஏற்றி சேல்ஸ் பண்ணுற ஆட்களுக்கு ஓகேயா இருக்கு.
ஆ அந்த இப்போ என்னென்னு சொல்ல, சின்ன சின்ன சாமான்கள் ஓ இப்போ கொம்பனியில் வாங்கி இவங்க எக்ஸ்ட்ராவாக சேல்ஸ் பண்ணுறாங்க கடைகளுக்கு.
ஒரு மிக்சர்கள் அந்த கம்பெனிகள்.
அப்படியான ஆட்களுக்கு இந்த பின் சீட்டுகளை கலாட்டி போட்டு சாமான்களை கொண்டு கடைகளுக்கு தெரியக்கூடிய மாதிரி ஒரு வாகனம் இது. என் ஆ இப்போ பார்த்தீங்கன்னா பிக்மி ரொம்பவே ட்ரெண்டாக போய்கொண்டிருக்கு.
மற்ற பிக்மி ஒரு ரூபா கொடுக்கும்.
பிக்மி ஒரு ஆக்களுங்க இது நல்ல இதாக இருக்கும். இது என்ன மாதிரி ம் வாங்கலாம் என்ன?
என்ன ஒரு ஆட்டோ வாங்குறத விட இது வாங்கினா நல்ல.
நல்ல கணக்கான உயரத்துல இருக்கு. ஆனால் இங்கே பாருங்க என்ன விட கட்டதான். இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
ப்ரைஸ் வந்து இது வந்து இருபது லட்சம்.
இருபது லட்சம்.
அதான் நான் சொன்னேனே, ஆட்டோ விட விலை குறைவு.
ஆட்டோண்ட விலைக்கு தான் வருது, ஒரு புது ஆட்டோண்ட விலைக்கு தான் வருது. இதுக்குன்னு லீஸ் வசதிகள் இருக்கா?
லீஸ் வசதியே செய்தார்.
ஆ ஆ இதுக்குன்னு லீஸ் வசதி இருக்கா? மற்றது இப்போ அங்கால பார்த்தீங்கன்னா பொலிரோக்கள் நிற்கிது, அதையும் வாங்க பார்ப்போம். ஓகே, இப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு பொலிரோ ஒன்று நிற்கிது என்ன? இது என்ன மாதிரி என்ன?
ம் இது வந்து டிஏஎஃப்.
ஆ டிஏ ட்ரிபிள் நம்பர். இது என்ன மாதிரி என்ன?
இது வந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு.
ம் பதினேழு.
ஓ ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்குது.
ம் இது ஒரிஜினல் பெயிண்ட்.
ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்குது.
ஆ ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நிற்கிதா. வேறு என்ன என்னென்ன ஆப்ஷன் இதில் இருக்கு?
இது வந்து manual power steering.
Manual power steering. Ah okay okay.
ஓ பொடியெல்லாம் ஒரிஜினல் பொடி தான் இருக்குது.
Original.
Paste வச்சு ஒன்றும் பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் வந்து இதோட இருக்கு.
Ah okay. Ah okay okay okay. எல்லாமே ஆ இந்த பெட்டியெல்லாம் ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் பழத்தோட அப்படியே நிற்கிது. இது பெட்டியெல்லாம் ஒரிஜினல்.
மற்ற என்ன இந்த ஹூட்ஸுக்கு பதிவெடுக்கணும்டா இப்போ உங்கள்கிட்ட
கூட்ஸ் இதுக்கு வந்து கூட்ஸ் வந்து பதிவோட தான் நிற்கிது. கூட்ஸ் விருப்பமானாக்கள் கூட்ஸும் நாங்கள் தருவோம், ஏற்றி தருவோம்.
ஆ ஏற்றி தருவீங்க. ஆ ஓகே ஓகே. இப்போ ஹூட்ஸ் வேணும்னு
இது வந்து இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பொடி தகடு ஒன்று போட்டு அடிச்சிருக்கிறாங்க உள்ளுக்குள்ளே.
ஆ உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஆ
அப்போ விலை பண்ணுறீங்க
ஓ இது வந்து எவ்வளோ தான் அப்படி பலப்பா நிற்கும்.
பலப்பா நிற்கும்.
ஓ லோட்டை ஏற்றுறாங்க,
இப்போ இந்த தம்முள்ள ஆ தம்முள்ள ஆக்களுக்கு மிரக்கறி இது சாமான் கொண்டு வரவே அவைகளுக்கு ஓகேயா இருக்கும் என்ன?
அதிலும் ஓகே.
இப்போ இந்த பெட்டி நல்லா பாவிக்கும். இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தகரம் போட்டிருக்காங்க.
ஓ பட் ம்
ஆ வேறு டயர் வளங்கள் என்ன மாதிரி என்ன?
டயர் வளமெல்லாம் எண் எண்பது வீதத்துக்கு ஓகே.
என்ன எண்பது தொண்ணூறுக்கு மேலே நல்ல கொண்டு செஞ்சு
ஆ தொண்ணூறு கிட்ட வரும். நல்ல கண்டிஷன் இருக்குது. உங்களை வீடியோவில் எப்படி தெரியுதோ தெரியல, இந்த மேலாக காட்டுங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. மற்ற வேறு என்னென்ன ஆப்ஷன் இருக்குண்ணா அதில்?
பவர் ஸ்டேரிங் மாதிரி தான் மேனுவல்.
ஆ ஆ ஓகே ஓகே. வேறு ஸ்டார்ட் பண்ணி காட்டு, அப்படியே சு சுற்றி காட்டுங்க. வா இங்கே சைலன்ஸ். ஓ ம் சரிங்க பாடு. மற்ற என்ன இப்போ இது இதான் பாவனையிலெல்லாம் எப்படி இருக்கும்? இப்போ சிலவுகள் வேறுமா அடிக்கடி பொலிரோக்கள்?
சிலவுகள் இதுக்கு சிலவுகள் லாங் ட்ரிப் ஓடுறாக்களுக்கு கண்டு அவங்களுக்கு வந்து செலவுகள் வரத்தான் செய்யும்.
ம் ம் செலவு செகண்ட் ஹேண்ட் வாகனம்ண்டாவே செலவு தானே.
வாகனம் வேண்டாம் கொஞ்சம் செலவுகள் வரும் தான். இது வந்து இந்தியன்ல பொடி எல்லாம் திக் மாடல்.
இந்தியன் திங். ஆ okay okay.
இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இது நியூ மாடல் வாகனத்துக்குரிய மார்க்கெட் இல்லை.
நியூ முடியும் மார்க்கெட் இல்லை.
இப்போ வந்து இறங்குற வாகனத்துக்குரிய மார்க்கெட்டில் இது வந்து பழைய மாடல் செகண்ட் ஹேண்டுண்டாலும் இது அவ்வளோதுக்குரிய மார்க்கெட்.
ம் மார்க்கெட் இருக்குது. இதில் புதுசு வந்துட்டேனே.
இதில் வந்து புதுசு முறைங்கி இருக்குது, ஆனால் அதுக்குரிய இது இல்லை. அது வந்து பொடியெல்லாம் சும்மா ஒரு நார்மல்.
மார்க்கெட் இல்லை, நார்மல் பாடியாக இருக்குமே. ஆ மற்ற இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ப்ரைஸ் என்ன மாதிரி என்ன?
ப்ரைஸ் வந்து நாற்பத்தி நாலு ஐம்பது.
நாற்பத்தி நாலு ஐம்பது. ஆ நாற்பத்தி நாலு ஐம்பதா. மற்ற லீஸ் வசதியும் செய்யலாம் இதுக்கு.
அதெல்லாம் செய்து தருவோம்.
ஆ இதுக்கு பதினாலு டவுன் பேமெண்ட், பதினாலு.
பதினாலு டவுன் பேமெண்ட் கொடுக்குறோம். ஓ
ஆ ட பதினாலு டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு இந்த பொலிரோவை நீங்கள் எடுத்து கொண்டு போகலாமா? எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் ஓகேயா? ஏதாவது செலவு ஏதாவது செய்ய வேண்டிய வேலை இருக்கா?
இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் ஓகே, ஒரு வேலையும் இல்லை,
ஆ இப்போ உங்கள்கிட்ட நிற்கிற வாகனங்கள் எல்லாமே ஆ நீங்கள் செய்து வச்சுக்கிறீங்க.
எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆ ஒரு பிள்ளையிலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ ஒரு பிள்ளைகள் இல்லாமல். ஆ ஆ
எடுக்கிற ஆட்களுக்கு ஒரு பிள்ளையிலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ ஓகே.
எடுத்து வாகனத்தை எடுத்துக்கொண்டு நீ உங்க உங்களோட
எடுத்து ஓட வண்டியாக மட்டும்தான். ஓகே. பதினாலு லட்சம் டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு இந்த பொலிரோவை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கலாமா? மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால நல்ல ஒரு வடிவான பொலிரோ நிற்குது. நல்ல ஒரு கலர்.
இது சில்வர், இது பெயிண்ட் இல்லை, இது original painting.
இது என்ன பெயிண்ட் ஏற்றிருக்கா இல்லை Original paint?
Original painting silver silver.
ஆ silver. ஆ இந்த கலர்லேயே வந்திருக்கு என்ன?
இது ஓ இது வந்து டிஏஹெச்.
ஆ ம் டிஹெச்ஹெச்.
இது ம் ஆண்டு கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
ஆ ஓகே. இது பத்தொன்பது.
ஓ
ஆ பத்தொன்பதோட எண்டா இது இந்த பொலிரோக்கள் வேற?
இல்லை இருக்குது, கூட இருக்குது.
ஆ
இது வந்து டிஹெச் இந்த கலர் இந்த இதுக்கு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இது ஓகே.
ஆ இதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆ okay okay. D A number. இது என்ன மாதிரி ஆப்ஷன்?
இது வந்து full option, full option, A C power, power steering எல்லாம் full option.
full ஆப்ஷனா? ah ஆ ஆ Okay okay okay. இதில் கொஞ்சம் இடம் மட்டும் மாட்டேன் இருக்கு, திறந்து காட்ட முடியுமோ தெரியல. வாங்க கேமராமேன் அப்படியே திறந்து உள்ளே காட்டும். மாட்டி கிச்சே அங்கே காட்டுங்க திறந்து. ஆ பாருங்க உள்ளுக்கும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பவர் ஸ்டேரிங் தானே என்ன?
Power steering, A C power
ஆ power steering. ஆ ஏசியும் இருக்கு. ஆ ஓகே ஓகே.
அப்ப நல்ல கொண்டிஷன்.
ம் ம் ஆ ஓகே.
நல்லா ஒன்று சார்.
அப்படியே முன்னே போ, நான் மாட்டுப்பட்டுட்டேங்க.
அவ்வளோ வானம் நிற்கிறது தான் காரணம்.
ஆ ஏன்டா இந்த இதுக்கு பாருங்க, அப்படியே சுற்றி காட்டி விடுங்க. இவ்வளோ வாகனம் நிற்கிது பாருங்க. ஒரு சின்ன இடம் மட்டும் சொல்ல, சின்ன இடம் தான், ஆனால் இவ்வளோ வாகனம் நிற்கிது பாருங்க. நிற்க இடம் இல்லாமல் அப்படியே ஃபுல்லாக வாகனங்கள்லாம் நிற்கிது. இது என்ன மாதிரி என்ன கண்டிஷன் இல்லாமல் என்ன மாதிரி?
இது கண்டிஷன் எல்லாம் ஓகே.
ஓகே. ஆ ஆ கூட்ஸ்.
கூலர் பெட்டியெல்லாம் ஏற்றிக்கிறாங்க.
ஆ கூலர் பட்டியா?
கூலர் கூட்ஸிலே இது கூலர் பெட்டி, கூலர் பாக்ஸ் எல்லாம் பதிவோட தான் நிற்கும்.
ஆ இதெல்லாம் பதிவா? ஆ பதிவோடான்னு நிற்கிது.
ம்
ஆ okay okay okay.
Aluminium பொடி
ஆ அலுமினியம் பட்டி. ஆ கொம்பனிக்காரர்.
இது அந்த கூட ரிக்ஷா கம்பெனிகள் அந்த இதுகளில் ஸ்டிக்கர் அடிச்சுட்டு கொண்டு தெரியும்.
அவங்களுக்கு. ஓ
வேணாம்.
ம் அது அதுக்கேற்ற மாதிரி மோடிஃபை பண்ணி ஸ்டிக்கர் அடித்து கொண்டு தெரியலாம். இப்போ கொம்பனிக்காரருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே என்ன இது?
ஓ
ஆ ஓகே ஓகே. இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்ண்ணா?
ப்ரைஸ் வந்து நாற்பத்தி எட்டு ஐம்பது.
ம் நாற்பத்தி எட்டு ஐம்பது.
ஐம்பது
ஆ, டவுன் பேமெண்ட்டும் எவ்வளோ வரும்?
வந்தால் பேசி கதைக்கலாம்.
ஆ, இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை நாற்பத்தெட்டு.
ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, பேசி கதைக்கலாம்.
ஆ, பேசி தீர்மானிக்கலாம். ஆ, ஓகே ஓகே. இதுக்கு லீஸ் வசதியும் செய்யலாம்.
லீஸ் வசதிகள் எல்லாம் செய்து முடியும்.
ஆ, ஓகே ஓகே. இந்த கலர் என்ன மார்க்கெட்டானா இல்லை நார்மலான?
இது கலருக்கு மார்க்கெட்
கலருக்கும் மார்க்கெட். ஆ, இந்த சில்வர் கலர் பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுது வரையில நல்ல ஒரிஜினல் பெயிண்ட் தானே? என்ன ஒரிஜினல் பெயிண்ட் தான் பாருங்க, இப்படி நிற்குது, நல்லா வடிவாக நிற்குது, நல்லா
ஒரிஜினல்.
அப்போ நார்மலாக டவுன் பேமெண்டோட பதினாலு பன்னெண்டு கட்டிட்டு
பல பல.
இதுக்கு வந்து டவுன் பேமெண்ட் ஒரு பதினஞ்சு மேக்ஸிமம் தந்துட்டு எடுக்கும்.
பதினஞ்சு மேக்ஸிமம். ஆ சொல்லலாம். ஆ, Okay okay. இப்போ லீஸ்காரை கூப்பிட்டு உங்களுக்கு தெ உங்களுக்கு தெரிஞ்ச லீஸ்காரை கூட இங்கே லீஸ் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா? அதே மாதிரி இஞ்சாலயம் ஒன்று நிற்கிது வேறு. இது என்னென்ன?
இது வந்து two nought seven two nought seven.
Two nought seven. ஆ, okay okay. இது என்ன மாதிரி?
இது வந்து டிஏஎஃப்.
டிஏஎஃப் என்ன ட்ரிபிள் நம்பர் தானா? ஓகே.
இது பவர் ஸ்டேரிங்.
Power steering. ம், ரெண்டாயிரத்தி பதினேழு வந்தது.
ரெண்டாயிரத்தி பதினேழு வந்த
ஆ, ஓகே. கலரும் ஒரிஜினல் கலர் தான்.
கலர் வந்து ஒரிஜினல் கலர், வந்த ஒரிஜினலோடய அப்படியே நிற்கிது.
ம். ஆ, இதுக்கு ஹூட் சேர்த்து இல்லை என்ன?
இது கூட்ஸ் சேர்த்தியில், இது கூட்ஸ் பதிவும் இல்லை.
ஆ ஆ ஆ கண்டிஷன் எல்லாம் என்ன மாதிரி என்ன?
கண்டிஷன் எல்லாம் ஓகே.
ஓகே. ஆ, டயர் வளங்களும் ஓகே என்ன?
ம் டயர் வளமெல்லாம் தொண்ணூறுக்கு தொ நூறுக்கு தொண்ணூறு.
இந்த வேறு. ஆ, உங்கள்கிட்ட நிற்கிற வாகனங்கள்லாம் இப்போ டயர் வளங்களும் ஓகேயா இருக்கு என்ன?
டயர் வளம் உண்டு மட்டுமண்டு இல்லை, வாகனம் எல்லாமே ஓகே தான்.
வாகனமே ஓகே தான் இருக்குது. இப்போ எதாவது ரிப்பேர் இருந்தாலும் நீங்கள் செய்து போட்டு தான் கொண்டு வந்து இங்கே விடுவோம்.
நாங்கள் செய்து கொடுப்போம்.
ஆ
அந்த இதுவும் டயர் பார்க்க வந்துட்டோம்.
ஆ டயர் அதைத்தான் அதைத்தானே நான் நார்மலாகவே சொல்லிட்டேன்.
இதை பாருங்க, நூற்றுக்கு நூறு ரெண்டு மாதிரியே சொல்லு.
இவங்ககிட்ட நிற்கிற எல்லா வாகனங்களே டயர்கள் ஓகே. டயர்களை பற்றி நாங்கள் பேசிய தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன
டயர் மட்டுமல்ல, வாகனமும் நூற்றுக்கு நூறு வீதம் தான் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதாக தான் கிடக்கும்.
வாகனமும் ஓகே. அப்படி எதுவும் பிழை இருந்தாலும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டலாம்.
பிழையிலும் எது இருந்தாலும் நாங்கள் அதை நாங்கள் செய்து அவங்க கொடுத்து விடுவோம்.
ஆ, செய்து கொடுப்பீங்க. ஆ ஆ ஓகே ஓகே.
அப்போ மெக்கானிக்கை கூட்டிக்கணும் வந்து பார்த்து எடுக்கலாம்.
நீங்கள் மெக்கானிக்கையும் கூட்டிக்கணும் வந்து பார்க்கலாம், யாரை வேணால் கூட்டிக்கணும் வந்து பார்க்கலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே. நல்ல மெக்கானிக்காக ஒரு ஆள் கூடியன்னு வந்து நாங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கும் லீஸ் வசதிகள் இருக்குது தானே?
லீஸ் வசதி எல்லாம் செய்யும்.
ஆ ஓகே ஓகே. எவ்வளோ என்ன இது ப்ரைஸ் என்ன?
ப்ரைஸ் வந்து இருபத்தெட்டு ஐம்பது.
இருபத்தெட்டு ஐம்பதா? இருபத்தெட்டு ஐம்பதா? இதுவும் கணக்கான வெஹிக்கிள் என்ன ப்ரைஸுக்கு?
ம்
ஒரு கணக்கான வெஹிக்கிள் இப்போ டம்புள்ள இது போகிறாக்களுக்கு ஓகே என்ன இது?
அவங்களும் ஓகே. இது வந்து லோட்டஸ் ஏற்று ம் ஓ
ஆ, லோட்டு இழுக்குமா? ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ கூட்ஸ் எல்லாம் நாங்கள் பண்ண ஏற்றினா நாங்கள் பதிவு பண்ணணும் பதிவு பண்ணணுமா?
பதிவு போடும்.
இப்போ உங்கள்கிட்டையும் கூட்ஸ் இருக்கு, நீங்களும் தெரிவிய.
அதுவும் நாங்கள் செய்து தருவோம். நாங்களும் செய்தோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் ரான்சர் போடைக்க புக்கில் வந்து மாற்றி விடலாம்.
ம், மாற்றி விடலாம். ஆ ஓகே, அப்படி தான் செய்கிறது. ஆ ஓகே ஓகே. எல்லாம் ஒரிஜினல் வளத்தோட நிற்கிது பாருங்க, எல்லாமே ஓகே. இங்கே உள் வளங்களையும் காட்ட எலமெண்ட்டாக காட்டுங்க நார்மலாக. இங்கே பவர் ஸ்டேரிங் தானே என்ன நீங்கள்?
இது power steering.
ஆ, power steering. ஆ, நார்மலாக காட்டிக்கிறது. ஹெல்மெட் எல்லாம் கிடக்கு. ஆ, இங்கே பாருங்க, பட்டியம் பாருங்க பின்னுக்கு. உங்களுக்கு ஹூட் சேர்த்தோணுமெண்டாலுமே ஏற்றி தெரியணுமா? இப்போ அதுக்கு என்னென்ன எக்ஸ்ட்ராவாக ஒரு இது ஒன்று வரும் என்ன? ஹூட் சேர்த்துறேன்டா ஒரு பேமெண்ட் ஒன்று வரும், ஒரு அதுக்கேற்ற பேமெண்ட் வரும் என்ன?
ஓ எக்ஸ்ட்ராவாக ஒரு பேமெண்ட் உண்டு. ம்
ஆ ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சாலே என்னென்ன? இஞ்சாலே ஒரு பொலிரோ என்ன?
ஓ போடுங்க.
இது என்ன மாதிரி என்ன?
இது டபுள் நம்பர்.
ஆ, பி டபிள்யூ என்ன?
ம் சென்சார் மாடல்.
ஆ, சென்சர். ஆ, சென்சருண்டா என்ன மாதிரி என்ன இது?
சென்சர்னா இது வந்து கண்டிஷன் ஓகே.
கண்டிஷன் எல்லாம் என்ன மாதிரி? ஆ
கண்டிஷன் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது.
ஆ
ஃபுல்லாக சொல்கிறதுக்காண்டு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்போ திருத்து வேலையில் ஏதாவது? ஒன்றும் இல்லை. ஆ தி திருத்து வேலையில் ஒன்றுமே இல்லை. கலர் ஒரிஜினல் கலர் தானா?
Colour original colour.
ம்
இது வந்து டச்சப் ஒன்றுமே எதுவுமே இல்லை.
ஆ
பொடியிலையும் ஒரு டச்சப் ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஒரிஜினல் இதோடய நிற்குது.
ஒன்றுமே இல்லை. ஆ ஆப்ஷன் எல்லாம் என்ன மாதிரி?
இது வந்து ஆப்ஷன் ஏசி இல்லை, இது வந்து ஒன்றும் இல்லை.
ஆ ஆ நார்மல்லா.
நார்மல்
ஆ ஓகே. பவர் ஸ்டேரிங்கா?
பவர் ஸ்டேரிங் இல்லை, மேனுவல்.
அதுவும் இல்லை. ஆ நார்மல். ஆ okay okay. இது ட்ரிபிள் நம்பர்னா இப்போ பவர் இதுகள் வந்ததா?
ட்ரிபிள் நம்பருக்கும் பாருது, டபுள் நம்பருக்கும் ஒரு சில வாகனங்களுக்கு பாருது.
ஆ ஓகே. நான் இது ப்ரைஸ் என்ன மாதிரி அண்ணா இதுண்ட?
இதில் ப்ரைஸ் வந்து முப்பத்தி ரெண்டு ஐம்பது.
முப்பத்தி ரெண்டு ஐம்பது.
ம் லீஸ் வந்து இருபத்தஞ்சு தருவாங்க.
ஆ இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. ஆ ஓகே.
டவுன் பேமெண்ட் பன்னெண்டு.
பன்னெண்டு கிட்ட வருமா? ஓகே. டவுன் பேமெண்ட் பன்னெண்டு லட்சத்தை கொடுத்துட்டு இந்த பொலிரோ நீங்கள் எடுத்து வந்து விடாமா. அதே மாதிரி இங்கே இன்னும் டபுள் மடங்குல வாகனங்கள் நிற்கிது, அதையும் போய் பார்ப்போம் வாங்க. அப்படி இப்போ வெளியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிரோ நிற்கிது. இது என்ன மாதிரிண்ணா?
இது வந்து பிளாக் கலர்.
ம்
இதுக்கு மார்க்கெட் கூட, கலருக்கு மார்க்கெட் கூட.
கலருக்கு மார்க்கெட் கூடிய பிளாக் கலர்.
ம் டிஏஎஃப் ஃபுல் ஆப்ஷன் வண்டி,
ம் ஃபுல் ஆப்ஷன். ஆ எந்த இயர் வந்தார்?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
பதினெட்டு. ஆ பதினெட்டாம் ஆண்டு வந்ததா? Full option.
ஓ Goods பதிவுகள் எல்லாத்தோடையும் தான் நிற்கிது எங்கள்கிட்ட நிற்கிற வாகனம்.
ஆ okay okay. ஆ ஹூட்ஸ் இருக்குன்னு
இது வந்து கூட்ஸ் வந்து மாடலாக அடிச்சுக்கிறாரு மேலே.
வித்தியாசமாக தான் இருக்குது. அதை தான் நானும் பார்க்குறேன். பாருங்க ஹூட்ஸ் இந்த பாருங்க. இது நார்மலாக அந்த இந்த தேவைகளுக்கு தான் எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும். என்ன டம்பிள் அந்த மரக்கறி ஏற்றுற அதுகளுக்கு தான் நார்மலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ அது
மற்றது டிஏஎஃப் நம்பர் ட்ரிபிள் நம்பர் தான்.
மரக்கடி
பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டா?
Original paint,
ஆ full ஆப்ஷனுண்டா. இப்போ கண்டிஷன் எல்லாம் என்ன மாதிரி?
கண்டிஷன் எல்லாம் ஓகே, இதுவும் ஓகே.
இதுவும் ஓகே.
இன்ஜின் பழத்துலேருந்து ஒன்றுலையும் பிள்ளையன்னு சொல்கிறதுக்கு எங்கட ஜாட்டில் ஒன்றும் இல்லை.
ஆ ஒன்றும் இல்லை. அப்படியா? இப்போ எதுவும் பிள்ளைய இருந்தாலும் திருத்தி கொடுப்பியல் உடனே
எல்லாம் செய்து நாங்கள் கொடுப்போம். அவங்களுக்கு ஏதும் ஒரு பிள்ளையண்டா பட்டா நாங்கள் அதை நாங்கள் ஓகே பண்ணி கொடுப்போம்.
திருத்தி கொடுப்பேன். ஆ இப்போ ஒரு நல்ல மெக்கானிக்காக கூட்டின்னு வந்து நாங்கள் செக் பண்ணி வாங்கலாம்.
ஓ
ஆ ஓகே. இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
இது வந்து நாற்பத்தி ஆறு ஐம்பது.
நாற்பத்தி ஆறு ஐம்பது.
ம்
டவுன் பேமெண்ட் மாதிரிண்டா பதிமூணுலேருந்து டவுன் பேமெண்ட் எடுக்கலாமா?
பதிமூணு தந்துட்டு எடுக்கும்.
பதிமூன்று லட்சத்தை கொடுத்துட்டு இந்த பொலிரோவை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கலாமா? ஃபுல் ஆப்ஷனோ?
மேனுவல் தான், ஆனால் ஃபுல் ஆப்ஷன் வா.
ஆ ம் நிற்கிது. இது என்ன மாதிரிண்ணா? என்ன செனோன் டாட்டாண்டா என்ன?
இது வந்து செனோன் டாடா ம் D A G
Okay. D A G D A G number triple number. இது என்ன மாதிரி option?
full option, power steering, A C power.
Full ஆப்ஷனா? power. ஆ ஆ ஏசியும் இருக்கு.
ம்
ஆ ஓகே ஓகே.
கூட்ஸ் பதிவுகள் எல்லாத்தோட நிற்குது.
ஆ ஹூட்ஸ் எல்லாம் பதிவோட இருக்கு. ஆ இங்கே வேற எங்கேயாலும் அந்த கண்ணாடி இருக்கிற மாதிரி இருக்கு என்ன?
ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகிறோம்.
ஆ அந்த இப்போ மலையகங்கள்ல அந்த இது டூரிஸ்ட் திரியிற மாதிரி தானே என்ன?
கூட்ஸ் வந்து கண்ணாடி கூட்ஸ் வந்து அடிச்சுது.
ஆ அதான் அந்த மலையகங்கள்ல இப்போ டூர் திரியிறாக்கள்
ஓ ம்
அந்த காட்டுக்கு போய்
காட்டுக்கு, அதைத்தான் சொல்ல வரேன். காட்டுக்குள்ள அந்த டூர் திரியிறாக்களுக்கு தான் இந்த மாதிரி வாகனங்கள். அதே நேரம் அதே மாதிரி மு அண்டை கொண்டு ரெண்டா இல்லை சீட்டுகள் எல்லாம் அடித்த மாதிரி அதே மாதிரி தான் இதுவும் உண்டு. இது என்ன ஒரிஜினல் வளங்கள்லானா?
இது வந்து கொம்பனி பெயிண்டிங்கோட நிற்குது.
Company painting.
Company பெயிண்டிங்கோட நிற்குது.
ஆ ஒரிஜினல் பெயிண்டிங் தான். ஆ ஓகே ஓகே.
ம் ஒரிஜினல் ப்ராடக்டோட.
எல்லாமே ஒரிஜினல் வளத்தோட நிற்கும்.
இயர் வந்து இது வந்து இறக்குமதி செஞ்ச ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ம் ஆ
பதிவு செய்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதிவு செய்திருக்கேன். Okay okay. இது என்ன
ப்ரைஸ் வந்து முப்பத்தி எட்டு ஐம்பது.
முப்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரமா இந்த இது? டவுன் பேமெண்ட் எவ்வளோ மாதிரி வரும்?
பதினஞ்சு வந்துட்டு எடுக்கும்.
பதினஞ்சு கிட்ட வருமா? ஓகே ஓகே. உள்ளுக்கு முருக்கா பார்ப்போமா என்ன மாதிரி வேலை போகலாமா?
ஓகே.
ஆ ஓகே, இருங்க வரட்டும் வரட்டும். கேமராமேன் வரட்டும். வாங்கோ பாருங்கோ பாருங்கோ உள்ளுக்கு பாருங்கோ. இந்த பவர் ஸ்டே பா பாருங்க பாருங்க இங்கே பாருங்க.
பாப்பா வித்த காட்டுது பாருங்க.
உள் உள்ளுக்கு உள் வளங்களை பாருங்க.
இல்லை,
நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். அதே நேரம் உள்ளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை வாகனங்கள் நிற்கிறேன்னு நீங்களே பாருங்க. இப்பயே நான் ஒரு ஏழு எட்டு வாகனங்கள் காட்டியிருப்பேன். அதே மாதிரி அங்காலையும் ஒரு பொலிரோ நிற்கிது, அதையும் என்ன மாதிரின்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் ஒரு பொலிரோ நிற்கிதானே, இது என்ன மாதிரி என்ன?
இது black colour D A G manual pump
ம் ah manual pump. Ah power steering.
power steering
Ah okay okay. A C இல்லை?
A C
ah AC இல்லை. ஓகே ஓகே. மே மேனுவல் இது தானே? ம் எல்லாம் லொக் பண்ணியிருக்கு பாருங்க. நார்மலாக காட்டிக்கொள்ளுங்க என்ன பாருங்க. நார்மலாகவே ஓகே. சீட் வளங்கள் எல்லாம் ஓகே இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் என்ன மாதிரிண்ணா?
இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் ஓகே, ஒரு பிள்ளையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இன்ஜின் கண்டிஷன்லாம் ஒரு பிள்ளையும் இல்லை. ஆ ஓகே ஓகே. இப்போ எல்லா வாகனங்களும் கூட அப்படி தான் நிற்குது கூடுதலாக.
இது மோட்டிவே லைட்டு, மோட்டிவே பவர் எல்லாம் போட்டு எக்ஸ்ட்ராவாக நாங்களாக மோட்டிவே பண்ணி
ம் ஆ இது எக்ஸ்ட்ராவாக மோடிஃபை பண்ணியிருக்கு. ஆ ஓகே ஓகே ஓகே. மற்ற இதுக்கு ஹூட்ஸும் இருக்குது பாருங்க. இதுவும் பதிவோட தானே இருக்குது.
ஃபுட்ஸ் பதிவுகள் எல்லாத்தோடையும் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. இங்கே பாருங்க ஹூட்ஸ் நார்மலாக இருக்குது. சின்ன சின்ன டேமேஜ் எல்லாம் இருக்காது, செய்து கொடுப்பியெல்லாம் என்ன யாரும் இல்லாட்டி இப்போ ஒரு பேமெண்ட்டாக கழிச்சு போட்டு அப்படியே ஏதாவது கொடுப்பியலா?
செய்து கொடுப்போம். பேமெண்ட் அவங்க அழிச்சு கொடுப்பாங்க.
ஆ
அவங்க வாரவங்ககிட்ட விருப்பத்தை பொறுத்து.
ஆ அவங்க என்ன விருப்பத்தை போகுது. இப்போ சின்ன சின்ன டேமேஜில் இருந்தால் பேமெண்ட் அதுக்கேற்ற மாதிரி கழிப்பினமா இல்லை இல்லை இல்லாட்டி அப்படியே செய்து கொடுப்பினமா? பாருங்க கலரெல்லாம் என்ன ஏற்றிருக்கு போல. அப்படியா?
இல்லை இல்லை, இது வந்து கிளியர் போட்டு சும்மா நார்மலாக துடைச்சிருது.
ஒரு ஆ கிளியர் ஏற்றிருக்கா. ஓகே ஓகே.
ஒரிஜினல் பெயிண்டிங்கோட தான் நல்லா நிற்கும்.
ஆ நல்ல ஷைனிங்காக இருக்குது பாருங்க. இந்த கிளியர் ஏற்றிருக்காங்களா? டிஏஜி நம்பர். இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஆறு ஐம்பது ஐம்பது
நாற்பத்தி ஆறு ஐம்பது. நாற்பத்தாறு ஐம்பதாம். டவுன் பேமெண்ட்டாக எவ்வளோ எடுக்கலாம்?
பதினஞ்சு
பதினஞ்சை கொடுத்துட்டு எடுத்தோன்னு போகலாம். ஆ பதினஞ்சு லட்சத்தை கொடுத்துட்டு இந்த வாகனத்தை நீங்கள் எடுத்தோன்னு போகலாமா? பூட்ஸ் எல்லாமே பதிவுலாம் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன்லாம் ஓகே. அதுவும் மேனுவல் எல்லாமே. வேறு என்னென்ன இதில் ஆப்ஷனுகள்? அவ்வளோ தானே? நம்மளா அவ்வளோதான் இருக்குது.
பொடி எல்லாம் ஓகே.
பொடியெல்லாம் ஓகே.
ஓ பொடியில் பெருசாக இல்லை, பெயிண்டிங்கும் பார்க்கல, டச்சப் பண்ணையில் ஒன்றும் இல்லை.
ஒரு வேலையில் பெருசாக இல்லை, ஒன்றுமே.
வந்த வளத்தோட அப்படியே நிற்குது ஒரிஜினல் கண்டிஷனோட.
ஆ ஓகே. இதில் ஹூட்ஸ் வேலை தான் சின்ன வேலையில் இருக்குது. என்ன லைட்டான வேலையில் இருக்குது.
ஓ
மற்றபடி எல்லாமே ஓகேயா இருக்காம். மற்றபடி எல்லாமே ஓகே இருக்கு. மற்ற இஞ்சாலையும் ஒரு இது ஒன்று நிற்குது. இது என்னென்னா மேக்ஸிமம்.
இது வந்து மேக்ஸிமம் மஹேந்திரா ஆட்டோ பட்டாய மேக்ஸிமம் பட்டாட்டை ஒரு அடுத்த மாடல் மாதிரி.
ஆ இது வட்டா இல்லை என்ன மேக்ஸிமம்னு சொல்லு. அடுத்த மாடல் மாதிரி.
ம்
ஆ ஓகே ஓகே. இது என்ன மாதிரி?
இது வந்து டிஏபி இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
ஆ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
ஆ
ஆ இதில் நார்மலாக இதுலேயும் சாமான்கள் ஏற்றின்னு போகலாம். என்ன இந்த கொம்பனிக்காரர்
இதுலேயும் சாமான் பட்டால ஏற்றுனா பட்டா மாதிரி தான் கிட்டத்தட்ட.
இப்போ பொலிரோவா வட்டாவா கூட வெயிட் தாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
அது அவங்க லோட் ஏற்றுற அவங்கள எடுக்க வரவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் லோட் ஏற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி பொலிரோ பெஸ்ட்.
பொலிரோ தானே என்ன பவர் கூட என்ன கொஞ்சம்.
ஓ
ஆ இங்கே பாருங்க, உள்ளுக்கும் பாருங்க. இது என்ன மாதிரி ஆப்ஷனு?
இது வந்து பவர் ஸ்டேரிங் தான்,
பவர் ஸ்டேரிங் தான். ஆ ஓகே ஓகே. இங்கே பாருங்க, seat manual pump.
manual pump,
ஆ okay okay. Seat வளங்கள் எல்லாம் ஓகே. பெயிண்டிங் எல்லாம் ஒரிஜினல் தானா?
பெயிண்டிங் எல்லாம் ஒரிஜினல்.
ஆ இப்போ நீங்கள் நீங்கள் வாகனங்கள் எடுக்க ஒரிஜினல் பெயிண்டோட எடுக்கிறது.
ஒரிஜினல் பெயிண்டிங்கோட தான் நாங்கள் எடுக்கிறோம்.
ஆ இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பெயிண்ட் ஏற்றினா எல்லாம் எடுக்கிறீங்களா கொடுக்கும்.
இல்லை இல்லை,
ஆ அது இப்போ அதுக்கு தான் மார்க்கெட் என்ன ஒரிஜினல்.
ஓ ஒரிஜினலுக்கு ஒரிஜினல் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம். மற்ற ஒரு பிழையும் இல்லாத படி தான் நாங்கள் எல்லாரும் வாகனம் கொடுக்குறது.
ஆ ஓகே ஓகே. இது எந்த இயர் சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டா. ட்ரிபிள் நம்பர் டிஏபி நம்பர். இதுக்குமே ஹூட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ஒரு கணக்கான ஹூட்ஸ் ஒன்று இருக்குது. இப்போ இதை சைஸை விட வேறு ஹூட்ஸ் வேணும்டா இருக்கா அவங்கள்ட்ட? அப்படியும் இருக்கோ?
எழுதி தருவோம்.
ஆ மாற்றி தருவியல்.
ஓ மாற்றி தருவோம்.
இதை இதை எடுத்துட்டு அதை மாற்றி பேமெண்ட் எக்ஸ்ட்ரா வரும்.
பேமெண்ட் எக்ஸ்ட்ராவாக வரும் நம்மளுக்கு
இப்போ சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
சைஸுக்கு ஏற்ற.
ஆ சைஸுக்கு ஏற்ற மாதிரி பேமெண்ட் எக்ஸ்ட்ராவாக வருமா? இப்போ எல்லாமே ஒரிஜினல் வளத்தோட நிற்கிது இது.
ஓ
ஆ ஒரிஜினல் வளங்களோட நிற்கிதான். வேணுமெண்டா அவங்க நான் நம்பர் கீழே போட்டிருக்கேன். ஆனால் கால் பண்ணி கேட்டுட்டு கடையை விசிட் பண்ணி பாருங்க. என்ன பெட்ரோல் செட்டுக்கு கொக்கில் பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்துல இருக்குது இவங்கண்ட கடை.
ஓ
அதே நேரம் இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் ஒரு பொலிரோ நிற்கிது. அதையும் பார்ப்போம் என்ன மாதிரி. இதுண்ட டயர் தான் கண்ணுக்கு அவுத்துது என்னென்ன இது கொஞ்சம் டயர் இது என்ன அந்த ஜீப்புக்கு வர டயர் தானே?
இது வந்து ஜீப் மாடல் மாதிரி, ஜீப் மாதிரி மோட்டிவேட் பண்ணிக்கிறார்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. நல்லா இருக்கு பார்க்க இந்த டயர்.
டயர் பூ டிசைன் எல்லாம் கூட.
அதான் பூ எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க. இது கனகாலம் பாவிக்கும் என்ன
ஓ
இது என்ன மலையங்கள்.
இது வந்து மணல் சைட்டில் ஓடுறது கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ அதுதான் அதை தான் சொல்கிறேன். இப்போ சேறுகள் மணல்கள் அந்த மாதிரி இடங்கள்லாம் நல்லா ஓடும். என்ன இது வேற இதுவும் ஒரிஜினல் பெயிண்ட் தானே என்ன?
ம் இதெல்லாம் ஒரிஜினல் பெயிண்டிங்.
ம் ஸ்டிக்கர்ஸ் என்ன?
ஸோ மோட்டிவே இது ஸ்டிக்கர் கொடுத்துருக்கு, மோட்டிவே லைட் பவர் இதெல்லாம் கொடுத்துருக்கு.
ஆ எக்ஸ்ட்ரா. ம் ம் ஆ manual power ஸ்டீரிங்கா இல்லை?
Manual manual power steering, A C power.
Power steering. ஆ okay okay. Ah okay okay. பாருங்க, நார்மலாக காட்டிக்கொள்ளுங்க. இங்கே பாருங்க. அட்டா இதுக்கு ஹூட்ஸ் இல்லை என்னண்ணா?
Hoods இல்லை,
ஆ இதுக்கு ஹூட்ஸ் வேணுமெண்டா உங்களுக்கு ஏற்றி தெரியணும்.
கூட்ஸ் வேணுமெண்டா தேவையாண்டா ஏற்றி தருவோம் நாங்கள்.
ஏற்றி தருவோமா? ஓகே ஓகே. இப்போ எல்லா வாகனங்களும் சொன்ன மாதிரி ஹூட்ஸுகள் தேவைண்டா ஏற்றி தெரியணுமா? இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சா? எந்த இயர் இருந்த?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
பத்தொன்பதுண்ணா? பத்தொன்பது வந்ததா? பெயிண்டிங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. இதுக்குமே கிளியர் ஏற்றி இருக்க போல.
இது கிளியர் தான் ஏற்றிருக்கு.
ஆ
எங்கிட்ட நீங்கள் முழு வாகனம் ஒரிஜினல் பெயிண்டிங்கோட தான் நிற்கும்.
ஆ ஓகே ஓகே. இப்போ என்னதான் நாங்களே கண்டிஷன் நூற்றுக்கு நூறு அண்ணாவோ நானோ சொன்னாலும் நீங்களும் ஒரு நல்ல மெக்கானிக்காக கூட்டின்னு வந்து பார்த்து எடுத்தீங்கன்னா நல்ல அனுபவம் உள்ளாக்கள் எடுத்துருவீங்க. வேணும் நார்மலாக அனுபவம் உள்ளாக்கள் மெக்கானிக் கூட்டின்னு வராமல் எடுத்துருவாங்க.
ம் ஓ
மற்றபடி இது லைட்டான மோடிஃபிகேஷன் தான். இந்த ஸ்டிக்கர்ஸ் அடிச்சிருக்கு, மற்ற இந்த லைட்டுகள் பூட்டியிருக்கு. இவ்வளோ தான் மோடிஃபிகேஷன். ஆனால் எனக்கு இது நல்லா இருக்குது, இந்த கலர் நல்லா இருக்குது.
பிளாக் கலருக்கு மார்க்கெட் கூட.
ஆ இப்போ எந்த எதுலேயுமே பார்த்தா பிளாக் கலராக மார்க்கெட்டாக இருக்குது.
ம் பிளாக் வந்து கணவர் ரொம்ப பிடிக்கும்.
பைக்லேயுமே சரி கார்லேயும் சரி.
அப்போ ஏன்டா பாய்ஸ் தான் கலர் மாட்டேன்?
ம் பிடி பாய்ஸ் மட்டும் ஏன்டா கருப்பாக இருந்தால் பிடிக்கணும் எனக்கு? பாய்ஸும் இல்லை கேர்ள்ஸும் எல்லாரும் தான், அப்படி இல்லை. அது ஒவ்வொரு ஆக்களோட விருப்பம். இப்போ இது இந்த கலர் சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், வெள்ளை க அந்த ஆஷ் கலர் பிடிக்கும், அப்படி இருக்கும் தானே. அப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கலரால் பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கேள்விகளை இதை நேரம் கேட்காதீங்க, சரியா?
உன்ன ஒருத்தருக்கு பிடிக்குது.
அப்படி இல்லை, உங்களுக்கு ஃபேன்ஸ் நிறைய இருக்கப்பா. சரி, அதை விடுங்கோ. இப்போ இது என்ன மாதிரி என்ன விலை? இவன் சம்பந்தம் இல்லாத கதையை கொண்டு போய் வச்சுட்டா.
பேமெண்ட் வந்து நாற்பத்தாறு ஐம்பது ஐம்பது
நாற்பத்தி ஆறு நாற்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரமா? இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லைண்ணே.
ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, எல்லாம் பேசி முடிக்கலாம்.
ஆ ஓகே.
எங்களோட ஜாட்டில் Jaffna வெக்கிங் ஸ்பாட்டில் வந்து ஃபிக்ஸான ப்ரைஸ் மட்டுமண்டி இல்லை, எல்லாம் வந்து நேரடியாக வந்து பேசி தீர்மானித்து எடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இதை பார்த்துருப்பீர்கள். மற்றது கடைசியாக அங்காலையும் ஒரு பொலிரோ நிற்கிது, அதையும் என்ன மாதிரின்னு பார்ப்போம் வாங்க. அது என்ன மாதிரி என்ன?
அது டிஏஹெச் சென்சர் முறை.
டிஏஹெச் சென்சரா? Okay okay. இப்போ இது மக்கள் கூட இதை விரும்புவாங்க, சென்சரா இது மற்ற
மனுவல்லாம் மக்கள் எல்லாரும் விரும்புவாங்க.
விரும்புகிறதா?
ம்
மெனுவெல்லாம் விரும்புறது. ஆ இது என்ன மாதிரி வேறு?
மனு சில பேர் சென்சரும் விரும்புவாங்க.
ம் ஆ சென்சர் ஒவ்வொருத்தர் இதை பொறுத்து.
சில பேர். ஓ இது வந்து இது வந்து பிக் பொலிரோ.
ஆ ஓகே. உள்ளக்கெல்லாம் சும்மா ஆ ஆ பிக் பொலிரோண்டு.
பிக் பொலிரோ பெட்டி வந்து சைஸ் கூட.
ஆ பின்னுக்கு. ஆ
ஓ இந்த பொலிரோவை விட பெட்டி சைஸ் கூட.
மற்ற பொலிரோக்களை விட, நாங்கள் பார்த்த பொலிரோக்களை விட இது பெட்டி பெருசு.
ம் ஓ
ஆ இங்கே வேறங்க இன்னும் கிட்ட வந்து காட்டுங்க. மற்ற பொலிரோக்களை விட இது பெட்டி பெருசா. இப்போ நீளம்னு சொல்கிறீங்களா இல்லை இந்த உயரத்தை சொல்கிறீங்களா?
எல்லாத்தாலேயும் பெருசு,
ஆ எல்லாத்தாலுமே பெருசா. இது நார்மலாக பெரிய இதுகளை கொண்டு போகலாம் என்ன இதுலேயே.
எல்லாம்
ஆ ஓகே ஓகே. இங்கே உள்ளுக்கும் பாருங்க நார்மலாக இந்த.
ஃபுல் ஆப்ஷன் வா.
ஆ full option. ஆ okay okay. இது என்ன மாதிரி கண்டிஷன் எல்லாம் என்ன மாதிரி?
கண்டிஷன் எல்லாம் ஓகே.
இதுவும் ஓகே. சொல்லியதே இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டேன் தானே வீடியோவில்.
சொல்ல ம்
இவங்கள்ட்ட எங்கள் வாகனங்கள் எல்லாமே எடுத்து செய்து வச்சுக்கிறாங்க. எடுத்து செய்தேன்டா நீங்கள் நல்லதாக தான் பார்த்து எடுப்பீங்களே, பார்த்து தான் எடுப்பீங்க.
பார்த்து தான் எடுப்போம், நல்லா தான் எடுப்போம். ஒரு சிக்கலுக்குரியாத வாகனங்கள் மட்டும், சிக்கலே சிக்கலே இல்லாத வாகனங்கள்லாம் நாங்கள் எடுப்போம்.
அப்படியும் சின்ன சின்ன
ஒரிஜினல் பெயிண்டிங்கோட மற்ற ஒரிஜினல் வளங்களோட நீக்கிறது, மற்ற இயர் கூட அப்படியான வாகனங்கள் தான் நான் கூட எடுக்கிறேன், எடுத்து கொடுப்போம் வாங்க.
ஆ அப்போ ஆ இப்போ ஆக்களை இதை கூட விரும்பினுமா அந்த மாதிரி வாகனங்கள்.
ஓ
அதே நேரம் இப்போ எடுத்தீங்கன்னா சின்ன சின்ன வேலையாக இருந்தால் அதை நீங்கள் செய்திருவீங்க.
அது நாங்களே செய்து கொடுப்போம். எங்கிட்ட வந்து ப்ரைஸும் கம்மியான ப்ரைஸ், லோ ப்ரைஸ்.
ஆ லோ ப்ரைஸ், மற்ற இடங்களை பார்க்க லோ ப்ரைஸாக தான் கொடுக்குறீங்களா? Okay okay. இது எந்த இயர் வந்தான்னு சொன்னீங்க?
இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது
ஆ பத்தொம்பது வந்தது. ஆ ஓகே ஓகே. ப்ரைஸ் எவ்வளோ நீங்கள்?
நாற்பத்தேழு ஐம்பது
நாற்பத்தேழு ஐம்பது. ஆ நாற்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரமா. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வட்டின்னு சொன்னீங்கன்னா பிக் அப்படின்னா தான் விளங்கு.
பெரிய பிக் பொலிரோண்டு வாங்க.
ஆ பிக் பொலிரோ நாற்பத்தேழு நாற்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரமா.
இதை
உங்களுக்கு யாராவது தேவைன்னா ஸ்க்ரீனில் அவங்க நான் நம்பர் போட்டு விட்றேன்.
கூட்ஸும் ஏற்றி தருவோம்,
இதுக்கும் கூட்டு சேர்த்து தருவீங்களா? ஓகே ஓகே. இப்போ எல்லாத்துக்குமே ம் இப்போ லீஸ் வசதிகள் மற்றது கூட்ஸும் ஏற்றி தருவீங்க.
தேவைன்னா கூட்ஸும் ஏற்றி தருவோம்.
மற்ற லீஸ் வசதிகள் இவங்களே செய்து தருவாங்க. எல்லாமே இவங்களே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இங்கே வாங்க, காசை கொண்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச வாகனத்தை மெக்கானிக்கை கூட்டின்னு பார்த்து எடுத்துன்னு போகிறாங்க.
எடுத்துகிட்டு போகிறதா, வேறு ஒன்றும் இல்லை.
வேற ஒரு வேலையும் இல்லை, வாங்கி ஓட வேண்டியதான்.
வாங்கிட்டு ஓடுவாங்க.
ஆ ஓகே, வாங்கி ஓட வேண்டியதான். எல்லாமே இவங்க நம்பரை கால் பண்ணி கேட்டுட்டு கடையை விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா டூ கே சிலோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏனெண்டா இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா தெரியும் கேடிஹெச்கள் நிற்கிது. இதை நான் அடுத்த காணொலியில் உங்களுக்கு போட்டு விடுறேன். அதுக்காக எங்களோட டூ கே சிலோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை ஓலில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் டூ கே சிலோன்ஸ். ஓகே, நான் பாய் ஆட்டி விடுங்க. ஓகே, பாய்.